உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ரகசியம் என்னவென்று கேட்டால், ஆளுகிற கட்சிக்கு மானம் இருக்கிறதா, வெக்கம் இருக்கிறதா, ரோசம் இருக்கிறதா என்று அன்றைக்கு வாயில் வந்ததை உளறுகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆகவே இன்றைக்கு இந்த வறட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை, துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம். மொத்தம் முன்னூறு கோடி என்று இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அப்படியானால் இது கண் துடைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதியா அல்லது மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியா? மூன்றாண்டுகள் நிறைவு செய்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற இந்த நேரத்திலே தமிழகம் முழுவதும் வறட்சி என்கிற செய்தி மக்களுக்கு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில, ஆகவே இன்றைக்கு இந்த வறட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை, துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த மாவட்டங்களிலே இன்றைக்கு குறிப்பாக அரியலூர், கோவை, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருவள்ளூர், திருப்பத்தூர், திருப்பூர், வேலூர், விழுப்புரம், விருதுநகர் வரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் என்று அரசு குறிப்புகள் தெரிவிக்கிறது. இதிலே ஊரக உள்ளாட்சி பகுதிகளுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, பேரூராட்சிகள் துறை ஆகியவற்றுக்கு தலா எழுபத்தஞ்சு கோடி என மொத்தம் முன்னூறு கோடி என்று இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதிலே இந்த மாநகராட்சிகள், அந்த நகராட்சிகள், பேரூராட்சிகள் இவைகளுக்கு எழுபத்தைந்து கோடி என்பது மக்கள் தொகை, ஜனத்தொகை அதிகம் உள்ள பகுதிகளிலே லாரிகள் மூலமாக மாற்று ஏற்பாட்டிலே குடிநீர் வழங்குவதற்கு இந்த எழுபத்தைந்து கோடி ரூபாய் என்பது போதிய அளவாக நிச்சயமாக இருக்காது. அப்படியானால் இது கண் துடைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதியா அல்லது மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியா? தண்ணீர் பற்றாக்குறையால் கண்ணீர் வடிக்கின்ற மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு பதிலாக கண் துடைப்பு நடவடிக்கையாக இந்த அரசு இதை எடுத்திருக்கிறதோ என்கிற ஒரு ஐயம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஊரக பகுதிகளிலும் இன்றைக்கு பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட ஊராட்சிகளிலே இந்த நூற்றி ஐம்பது கோடி என்பது நிச்சயமாக அது முழு பலனை தர முடியாது. ஆகவே தேவையான இடங்களிலே என்று சொன்னாலும் கூட ஆழ்துளை கிணறு அமைப்பது, ஊற்றுள்ள கிணறுகளை கண்டறிவது, அதிலே நீரூற்றுகளை நாம் பலப்படுத்துவது, அதிலிருந்து நீரை எடுத்து சுத்திகரித்து அதை மக்களுக்கு வழங்குவது என்ற பல்வேறு இந்த சவால்களுக்கு இந்த முந்நூறு கோடி என்பது, அதுவும் குறிப்பாக மாநகர பகுதிகளிலே மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகளில் எழுபத்தைந்து கோடி என்பதும் கண்துடைப்பாகத்தான் இந்த நிதி ஒதுக்கீடு தவிர மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இது நிச்சயமாக உதவாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு. மூன்றாண்டுகள் நிறைவு செய்து நான்காவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிற இந்த நேரத்திலே தமிழகம் முழுவதும் வறட்சி என்கிற செய்தி மக்களுக்கு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இதை கண்ணீரை துடைக்கிற அரசு அல்ல, கண்ணீரை வரவழைப்பதற்கான அரசு. மக்களின் கண்ணீரை துடைத்து துன்பங்களை துயரத்தை நேசக்கரம் நீட்டுகிற அரசு அல்ல. இது மக்களுக்கு துன்பங்களை துயரங்களை ஏற்படுத்தி கண்களிலே கண்ணீரை வரவழைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாகத்தான் இந்த அரசு பார்க்கப்படுகிறது. இதையும் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே இதை நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த நிலை மக்களுக்கு ஏற்படுகிறது என்று பார்த்தால், நீர் மேலாண்மையிலே சேகரி மழைநீர் சேகரிப்பு திட்டம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம், குடிமராமத்து திட்டம் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம், இதையெல்லாம் அவர்கள் முறையாக செயல்படுத்தாத அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அவர்கள் கைவிட்டதன் காரணமாக ரத்து செய்கிறேன் என்று சொன்ன நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு யோகியதை இல்லை, மானம் இருந்தால், வெட்கம் இருந்தால், ரோசம் இருந்தால் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ரகசியம் என்னவென்று கேட்டால், ஆளுகிற கட்சிக்கு மானம் இருக்கிறதா, வெட்கம் இருக்கிறதா, ரோசம் இருக்கிறதா என்று அன்றைக்கு வாயில் வந்ததை உளறுகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அதே கேள்வியை இந்த மக்கள் திருப்பி கேட்கிறார்கள். மானம் இருக்கிறதா, வெட்கம் இருக்கிறதா, ரோசம் இருக்கிறதா, இந்த ரகசியத்தை வெளியிடுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்கிறார். ரத்து செய்ய வேண்டிய நீட் தேர்வை ரத்து செய்யாமல் மக்களுக்கு பயனுள்ள இந்த திட்டத்தை நீங்கள் இந்த குடிமராமத்து திட்டத்தை ரத்து செய்தது மிகப்பெரிய வேதனையின் உச்சமாக இருக்கிறது. அவை இதை முறையாக செயல்படுத்தி இருந்தாலே இன்றைக்கு மக்களுக்கு ஒரு இந்த வறட்சி என்பதும் குடிநீர் பற்றாக்குறை என்பதும் நிச்சயமாக ஏற்பட்டிருக்காது. ஆகவே இதையெல்லாம் கவனத்திலே கொண்டு இந்த அரசு இனிமேலும் தூங்கி கொண்டிருக்காமல் விழித்து கொண்டு மக்களின் கண்ணீரை துடைக்க முன்வருமா அல்லது கண்துடைப்பு நாடகத்தை தொடருமா என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.